இந்த கோமாளி கூட்டத்திற்கு ஓ ஆ உன விவாத பூச்சாண்டி போட்டாங்க. இப்ப பேஸ்புக்ல அப்படி பரப்புறாங்க, சேலை கட்ட போகும் தௌஹீத் ஜமாத். நம்மள இவங்க தான் இந்த அநாகரிகமா ஒம்புக்கு இருக்கிறவங்க. இதோ உங்களை விவாதத்துக்கு அழைக்கிறார். இந்த விவாத பூச்சாண்டிகளுக்கு ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் இருக்கான். காசு கொடுத்தா எங்கேயும் கூலிக்கு மாறடிப்பான், தொண்டை தொழிலாளி. இவன் என்ன பண்ணான், கொஞ்ச காலம் அவரு ரசாதி ஐயா கூட இருந்தான், கொஞ்ச நாளும் இவரு ஜமாலி அப்பா கூட இருந்தான். என்ன காசு கொடுத்து அங்கங்க வந்து தலைமை தாங்குவாரு. இவங்க சேலை கட்ட போகும் தௌஹீத் ஜமாத் பரப்புறான். ஆமாம், உன் வாதப்படி தௌஹீத் ஜமாத் இந்த ஜமாலி கூட்டத்திற்கும் ஃபைசல் கூட்டத்திற்கும் சேலை கட்டத்தான் போகிறது. என்ன ஒப்பந்தம்? 60 தலைப்புல விவாத ஒப்பந்தம் பண்ணல, மறந்துட்டீங்களா? இந்த ஜமாலி அப்பாவை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கள் தரப்புல இந்த ஏஜென்டையும் உட்கார வச்சு 60 தலைப்பு ஒப்பந்தங்க. தர்கா வழிபாடு, தட்டு தகடு, தாயத்து, ஃபிக்ஹு, குர்ஆன் ஹதீஸ், மதுகபில் முரண்பாடு, மதுகபில் ஆபாசம், மதுகபில் குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு எதிரானது, மதுகபில் கஞ்சா குடிக்க சொன்னது, எல்லாம் 60 தலைப்பு பேசியிருக்கிறோம். என்ன ஒப்பந்தம் போட்டோம்? 60 தலைப்புல முதல்ல எத்தனை தலைப்பு விவாதம் பண்ணலாம்? அவர்கள்ட்ட சாய்ஸ் விட்டாச்சு. அவங்க தான் சொன்னாங்க 4ல பண்ணலாம். சரி, 60இல் 4 அந்த முடிவை நீ எடுத்துக்க. 60இல் எந்த 4 பேசலாம்? அதே ஒப்பந்தத்தின் பிரகாரம் அடுத்த 4 என்னன்னு நாங்க சொல்லுவோம். முதல் 4 நீ சொல்லு, 60இல் எந்த 4 தலைப்புலாம் நீ சொல்லு சொன்னார்கள். 4 தலைப்பு அது முடிஞ்சு போச்சு, சென்னையில் நடந்து போச்சு. பாக்கி 56 தலைப்பு இருக்கு. மீதமுள்ள 56இல் 4 என்ன எங்களுக்கு அதிகாரம் இருக்கு. நாங்களும் தேடுறோம், கூப்பிடுறோம், வர பயப்படுறாங்க. அதனால தான் சொல்றோம், உன்னை கூப்பிட்டு வச்சு விவாதத்துல உனக்கு சேலை கட்டத்தான் போறோம். ஏன் வா விவாதத்துக்கு என்ன சொல்லணும், நீ லெட்டர் எழுதி கொடுக்கணும். அந்த ஜமாத் இந்த ஜமாத் டப்பா ஜமாத்லாம் வேண்டாம். என்ன ஜமாத்ல 56 தலைப்பு இருக்கோ அதுல லெட்டர் எழுதி கொடு. நீங்கள் சொன்னபடி 56 தலைப்பில் 4 தலைப்பை தேர்வு செய்யுங்கள். விவாதம் எப்பொழுது வைத்துக் கொள்ளலாம், எங்கே வைத்துக் கொள்ளலாம், நாங்கள் ரெடி. எத்தனை வருஷமா நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய்? கேட்டா ஊரெல்லாம் போய் விவாதத்துக்கு தயாரா வா. ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிற கூரை மேல ஏறி கோழி பிடிக்க தெரியல, உகாண்டாவுக்கு போய் உடும்பு பிடிக்க போறானா? என்னடா கதை?